بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் தொடர்பான சட்டத்திட்டங்கள் என்ற பாடத்தில் நாம் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நடைபெற்ற வகுப்பில் திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதிலே முதலாவதாக நிக்காஹ் என்ற அரபு வார்த்தையுடைய விளக்கத்தை பார்த்தோம். நிக்காஹ் என்ற அரபு வார்த்தைக்கு மொழி அடிப்படையில் திருமண உடன்படிக்கை, அதேபோன்று உறவு கொள்ளுதல் என்ற இரண்டு கருத்துக்கள் இருப்பதாகவும், மார்க்க ரீதியாக நிக்காஹ் என்று சொல்கின்ற நேரத்தில் திருமண உடன்படிக்கை நாடப்படுகிறது என்றும், மேலதிகமான ஒரு கருத்தை நாங்கள் நாடுவோம் என்றால் உறவு கொள்ளுதல் என்ற ஒரு கருத்தையும் கொடுக்கலாம் என்றும் நாங்கள் பார்த்தோம். அதேபோன்று திருமணம் முடிக்குமாறு ஏவக்கூடிய தூண்டக்கூடிய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை குறிப்பிட்டு அதனுடைய சிறிய ஒரு விளக்கத்தை உங்களுக்கு நாங்கள் கூறினோம். அந்த ஹதீஸிலே நபி அவர்கள் இளைஞர்களை விழித்து திருமணம் முடிக்குமாறும், அவ்வாறு திருமணம் முடிப்பதற்கு எவர்களுக்கெல்லாம் சக்தி இருக்கின்றதோ அப்படியான இளைஞர்கள் திருமணம் முடித்து கொள்ளுமாறும், அவ்வாறு திருமணம் முடிப்பது பார்வையை தாழ்த்தக்கூடியதாகவும் மறையுறுப்பை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்றும், அப்படி யாருக்காவது திருமணம் முடிப்பதற்கு சக்தி இல்லை என்றிருந்தால், அதற்குரிய வசதி வாய்ப்புகள் இல்லை என்றிருந்தால் அவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுமாறும், அவ்வாறு நோன்பு நோற்றுக்கொள்வது அவருக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்ற கருத்தில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை உங்களுக்கு நாங்கள் அதன் போது தெளிவுபடுத்தினோம்.
அதற்கு பிறகு இன்னொரு ஹதீஸையும் குறிப்பிட்டோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை குறிப்பிட்டோம். அந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை முன்மாதிரியாக சுட்டிக்காட்டி தான் தொழுவதாகவும் உறங்குவதாகவும் நோன்பு நோற்பதாகவும் நோன்பை விடுவதாகவும் திருமணம் முடித்திருப்பதாகவும் இவைகளை நபி அவர்கள் சுட்டிக்காட்டி தன்னை போன்று நடந்து கொள்ளுமாறும், எவர்களெல்லாம் தன்னுடைய சுன்னத்தை புறக்கணிக்கின்றார்களோ அவர்கள் தன்னுடைய வழியை சார்ந்தவர்கள் அல்ல என்ற ஒரு கருத்துப்பட வரக்கூடிய ஒரு ஹதீஸையும் உங்களுக்கு நாங்கள் அதன் போது கூறி தெளிவுபடுத்தினோம். அதற்கு பிறகு திருமணத்துடைய சட்டத்தை சொன்னோம். பொதுவாக திருமணம் விடயத்திலே ஆண்களை நான்கு வகையாக பிரிக்கலாம் என்று சொன்னோம். அதிலே முதலாவது வகையான ஆண்களாக சொன்னவர்கள் திருமணத்தில் ஆசையுள்ளவர்கள், அதே நேரத்திலே திருமண நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்குரிய வசதி வாய்ப்புகள் உள்ளவர்கள், அதே நேரத்தில் திருமணம் முடிக்காமல் இருந்தால் அவர் விபச்சாரம் போன்ற பாவச் செயல்களில் வீழ்ந்து விடுவார் என்று பயப்படக்கூடிய ஒருவர். இப்படியான ஒரு ஆணுடைய சட்டத்தை பார்த்தோம். இப்படியான ஆணை பொறுத்த மட்டிலே அவர் திருமணம் முடிப்பது வாஜிப் என்று நாங்கள் கூறினோம். அடுத்ததாக இரண்டாவது வகையான ஆண்களை கூறினோம். அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்களிடத்திலே இச்சை இருக்கிறது, உணர்வு இருக்கிறது, ஆனாலும் தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ள முடியுமான ஆண்கள். அவர்களுக்கு உடனே திருமணம் முடிக்க முடியாது, இச்சை இருக்கிறது, உணர்வு இருக்கிறது, ஆனாலும் அவர்களுடைய அந்த உணர்வை அவர்களுக்கு கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். விபச்சாரம் போன்ற பாவச் செயல்கள் விழாமல் தம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியுமான ஆண்கள் என்று இரண்டாவது வகையான ஆண்களை கூறினோம். இப்படியான ஆண்கள் திருமணம் முடிப்பதுடைய சட்டம் என்னன்னு சொன்னால் விரும்பத்தக்கது, அவர்கள் திருமணம் முடிப்பது விரும்பத்தக்கது என்ற ஒரு சட்டத்தை நாங்கள் அதன் போது தெளிவுபடுத்தினோம். அதற்கு பிறகு மூன்றாவது வகையான ஆண்களை பற்றி கூறினோம். அவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் உணர்வு இல்லாதவர்கள், உணர்வு இல்லாதவர்கள் என்று சொன்னோம். உணர்வு இல்லாததை பொறுத்த மட்டிலே ஒன்று அவருடைய பிறப்பிலேயே அவர் உணர்ச்சி இல்லாத ஒருவராக பிறந்த ஒருவராக இருப்பார், அல்லது உணர்வுள்ளவராக இருந்து பிற்பட்ட கால பகுதியிலே வயது முதிர்ந்ததன் காரணமாக அல்லது நோயின் காரணமாக உணர்வை இழந்த ஒரு ஆணாகவும் இருக்கலாம். இப்படியான ஆண்கள் திருமணம் முடிப்பதுடைய சட்டத்தை பற்றி கூறும்போது நாங்கள் கூறினோம், இப்படியான ஆண்களுக்கு திருமணம் முடிக்காமல் இருப்பதுதான் மிகவும் சிறந்தது. ஏனென்றால் இப்படியான ஆண்களுக்கு திருமணம் முடித்து வைப்பதன் மூலமாக ஒரு பெண்மணி பாதிக்கப்படுகிறாள்.
அவளுக்குரிய உரிமைகள் சரிவர நிறைவேற்றப்பட முடியாத ஒரு நிலைமை உண்டாகின்ற காரணத்தினால் இப்படியான ஆண்களுக்கு திருமணம் முடித்து வைக்காமல் இருப்பதுதான் பொருத்தமானது என்பதை நாங்கள் அதன் போது தெளிவுபடுத்தினோம். அதே போன்று நான்காவது வகையான ஆண்களை பற்றி சொன்னோம். அவர்களை பொறுத்த மட்டிலே திருமணத்தில் அவர்களுக்கு நாட்டம் இல்லை, திருமணத்திலே அவர்களுக்கு பெரிதாக ஒரு ஆர்வம் இல்லை. ஆனால் திருமணம் முடித்து கொடுத்தால் அவர்களுக்கு குடும்பத்தை காப்பாற்றுவதற்கும் அதே நேரத்தில் மனைவியுடைய உரிமைகளை நிறைவேற்றுவதற்கும் அவர்களுக்கு சக்தி இருக்கிறது. இப்படியான ஆண்கள் திருமண பேச்சு என்று வரும்போது அதை பொருட்படுத்தாதவர்கள், அதனை பிற்படுத்தக்கூடியவர்கள், அவர்களுக்கு பெரிதாக அதில் ஒரு விருப்பம் இல்லை. ஆனாலும் கட்டாயப்படுத்தி அல்லது வலியுறுத்தி திருமணம் முடித்து வைக்கப்படும் என்று சொன்னால் அதற்கு பிறகு நல்ல முறையிலே குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய ஒருவராக இருப்பார். அதே நேரத்தில் மனைவியுடைய உரிமையும் கூட நல்ல முறையில் நிறைவேற்றக்கூடியவராக இருப்பார். இத்தகைய ஆண்களுடைய சட்டம் என்னன்னு சொன்னால் இவர்கள் திருமணம் முடிப்பது விரும்பத்தக்கது. ஏனென்று சொன்னால் பொதுவாக மார்க்கத்திலே திருமணத்தின் மூலமாக நாடப்படக்கூடிய விடயங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான் ஒருவர் தன்னுடைய சந்ததியை பெருக்கிக் கொள்வது. ஒவ்வொருவரும் தன்னுடைய சந்ததியை பெருக்கிக் கொள்வது மார்க்கத்திலே நாடப்படக்கூடிய ஒரு அம்சம். அந்த அடிப்படையில் ஒருவர் தன்னுடைய சந்ததியை அப்படியே பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி தன்னுடைய மரணத்துக்கு பிறகு இந்த உலகத்திலே தன்னுடைய பெயர் சொல்வதற்கு ஒரு சந்ததியை விட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி திருமணம் முடிக்க வேண்டும். அந்த அடிப்படையில இத்தகைய ஆண்களையும் திருமணம் முடித்து வைக்க முடியும். அவர்கள் திருமணம் முடிப்பது விரும்பத்தக்கது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்சங்களைத்தான் இறுதியாக நடைபெற்ற வகுப்பிலே நாங்கள் பார்த்தோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணத்துடைய சட்டம் என்று சொல்கின்ற நேரத்திலே ஒரே அடியாக ஒரு சட்டமாக எங்களுக்கு சொல்ல முடியாது. ஒவ்வொரு வகையான ஆண்களை வைத்துத்தான் தனித்தனியான சட்டங்கள் சொல்லப்பட வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இமாம் ஷவுகானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், திருமணத்தை பொறுத்த மட்டிலே நபி அவர்களினால் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாக இருக்கிறது என்று இமாம் ஷவுகானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்குமாறு சஹாபாக்களை தூண்டி இருக்கிறார்கள். திருமணத்துடைய பற்றி, திருமணத்துடைய நலவுகளை பற்றி சஹாபாக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதனால நபி அவர்கள் வலியுறுத்திய ஒரு சுன்னாவாக இந்த திருமணம் இருக்கிறது என்பதை நாங்கள் ரத்தின சுருக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி யாருக்காவது திருமணம் முடிக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பார் என்று சொன்னால், என்ன காரணத்தால் என்று சொன்னால், உதாரணமாக ஒருவர் ஏழ்மையிலே இருக்கிறார், வசதி இல்லாதவராக இருக்கிறார். அவர் திருமணம் முடித்தால் அவருடைய அந்த திருமணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையை கொண்டு போவதற்கு அவரிடத்திலே போதிய அளவு பணம் இல்லை. இப்படியான நிலைமையிலே ஒருவர் இருந்தால் அவருக்கு அந்த சுண்ணாவை சற்று பிற்படுத்துவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் இருக்கிறார், அவருக்கு திருமணம் முடிப்பதற்கு ஆசை இருக்கிறது, ஆனால் திருமணம் முடித்தால் தன்னுடைய செலவுகள் அதிகரிக்கும், அதே நேரத்திலே மனைவிக்குரிய செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை உண்டாகும். அப்ப இதெல்லாம் செய்வதற்கு தற்போது என்னிடத்திலே பணம் இல்லை. இப்ப தான் திருமணம் முடிப்பதால் ஒரு கஷ்டமான ஒரு நிலைமைக்கு வீழ்ந்து விடுவேன் என்று ஒருவர் பயப்படுவார் என்று சொன்னால், அவர் எதிர்பார்க்கின்ற விதமான ஒரு சாதாரணமான ஒரு நிலை வருகின்ற வரைக்கும் தன்னுடைய திருமணத்தை பிற்படுத்த முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஆதாரமாக சூரா நூருடைய 33வது வசனத்தை சொல்லலாம். அல்லாஹு தாலா கூறுகிறான், வல் யஸ்தஅஃபிஃபில்லதீன லா யஜிதூன நிகாஹன், அதாவது எவர்களுக்கெல்லாம் திருமணம் செய்வதற்கு வசதி இல்லாதவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் பத்தினித்தனமாக இருந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். திருமணம் செய்வதற்கு வசதி வாய்ப்பில்லை, அவங்களிடத்திலே போதிய அளவு பொருளாதாரம் இல்லை, இப்படியானவர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் பத்தினித்தனமாக தன்னை பாதுகாத்து கொண்டு அவர்கள் இருந்து கொள்ளட்டும். ஹத்தா யுக்னியஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹு தாலா தன்னுடைய பேரருளால் அவர்களை பணக்காரர்களாக ஆக்கின்ற வரைக்கும் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹு தாலா தன்னுடைய பேரருளால அவர்களை பணக்காரர்களாக ஆக்கின்ற வரைக்கும் அவர்கள் பத்தினித்தனமாக இருந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே கூறுகிறான். இப்ப திருமணம் முடிப்பதற்கு போதிய அளவு பொருளாதார வசதி இல்லாதவர்கள் அல்லாஹு தாலா அவர்களை வசதியுள்ளவர்களாக ஆக்கின்ற வரைக்கும் பத்தினித்தனமாக இருந்து கொள்ளட்டும், அதற்கு பிறகு அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே கூறுகிறான். எனவே இந்த ஆயத்திலே சொல்லப்பட்ட அடிப்படையில பொருளாதார வசதிகள் இல்லாதவர்கள் அந்த வசதி வரும் வரைக்கும் திருமணத்தை சற்று பிற்படுத்த முடியும், அது வரைக்கும் அவர்கள் பேணுதலாகவும் பக்குவமாகவும் இருக்க வேண்டும் என்றத இந்த ஆயத்திலிருந்து எங்களால் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் தொடர்பான சட்டத்திட்டங்களிலே பார்க்க இருக்கின்ற அடுத்த சட்டம் என்னன்னு சொன்னால், ஒருவர் ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக வேண்டி தன்னுடைய ஆண்மையை இல்லாமல் செய்து கொள்ளலாமா என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஒருவர் தன்னுடைய ஆண்மையை இல்லாமல் செய்வதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. மார்க்கத்திலே ஈடுபாடுள்ளவர்கள், இபாதத்துகளில் ஈடுபாடுள்ளவர்கள் சில நேரங்களில் ஆண்மையை இல்லாமல் செய்து விடுவார்கள். எந்த அடிப்படையில் என்றால், முழுக்க முழுக்க இபாதத்துகளே என்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும், பெண்களிலே நாட்டங்கள் எதுவும் இல்லாமல் திருமணம் முடித்தால் என்னுடைய இந்த இபாதத்துகள் வணக்க வழிபாடுகளை விட்டு நான் தூரமாகி விடுவேன், அதில் என்னுடைய காலம் போகின்றதுனால நான் என்னுடைய ஆண்மையை இல்லாமல் செய்துவிட்டு முழுமையாக என்னுடைய வாழ்க்கையை இந்த இபாதத்திலே கழிக்கப் போகிறேன் என்ற நோக்கத்திலே சிலர்கள் ஆண்மையை இல்லாமல் செய்வார்கள். இது மாதிரி வேறு சில நோக்கங்களுக்காக வேண்டி ஆண்மையை இல்லாமல் செய்து கொள்வார்கள். இதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறதா என்று நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், மார்க்கத்திலே இதற்கு எந்த விதத்திலும் அனுமதி கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில செய்திகளிலே இவ்வாறு ஒரு ஆண் தன்னுடைய ஆண்மையை இல்லாமல் செய்து கொள்ளக்கூடாது என்று சொல்லி அவர்கள் தடை செய்திருப்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை முதலாவது ஆதாரமாக சொல்லலாம். அந்த செய்தியில உஸ்மான் இப்னு மத்ஊன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி அவர்களிடத்திலே வந்து அனுமதி கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் ஆண்மையை இல்லாமல் செய்து கொள்ள விரும்புகிறேன், ஏனென்றால் என்னுடைய காலத்தை முழுமையாக இபாதத்திலே கழிப்பதற்கு நான் விரும்புகிறேன். திருமணம் என்று அதிலே நான் இறங்கி விடுவேன் என்று சொன்னால் என்னால் சரியாக வணக்க வழிபாடுகள் செய்ய முடியாமல் போகும், இபாதத்துகளில் ஈடுபட முடியாமல் போய்விடும். அதனால என்னுடைய ஆண்மையை நான் இல்லாமல் செய்து கொண்டால் எனக்கு என்னுடைய இபாதத்துகளை நல்ல முறையிலே நிறைவேற்ற உதவியாக இருக்கும் என்று உஸ்மான் இப்னு மத்ஊன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி அவரிடத்திலே வந்து அனுமதி கேட்ட நேரத்திலே நபி அவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை. நபி அவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை. இதை பார்த்துவிட்டு சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபி அவர்கள் உஸ்மான் இப்னு மத்ஊன் ரலியல்லாஹு அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தால் நாங்களும் அதே மாதிரி ஆண்மையை இல்லாமல் செய்து விட்டிருப்போம் என்று சொல்லி சஹாபாக்கள் சொல்வதை இந்த ஹதீஸிலே பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதுல பல்வேறுபட்ட படிப்பினைகள் இருக்கின்றன. அதுல முதலாவது எங்களோட பாடத்தோடு சம்பந்தப்பட்ட படிப்பினை என்னன்னு சொன்னால், ஒருவருக்கு ஆண்மையை இல்லாமல் செய்து கொள்ள முடியாது, அதற்கு அனுமதி இல்லை என்பதை எங்களால் புரிந்து கொள்ளலாம். இரண்டாவது ஒரு படிப்பினை என்னன்னு சொன்னால், சஹாபாக்கள் இபாதத்து விடயத்திலே எவ்வளோ கவனம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள், எவ்வளோ ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை எங்களால் புரிந்து கொள்ளலாம். அவர்கள் தங்களுடைய கால நேரங்களை இபாதத்திலே கழிப்பதில் மிக ஆர்வம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை எங்களால் புரிந்து கொள்ளலாம். அதனால சஹாபாக்கள் சொல்கிறார்கள், உஸ்மானுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருந்தால் நாங்களும் எங்களோட ஆண்மையை இல்லாமல் செய்துவிட்டு அவரை போன்ற இபாதத்திலே காலத்தை கழித்திருப்போம் என்று சஹாபாக்கள் சொல்வதை எங்களால் இதுல அவதானிக்க முடியுமாக இருக்கின்றது. அப்ப அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மார்க்கத்திலே இவ்வாறு ஆண்மை இல்லாமல் செய்து கொள்வதற்கு அனுமதி கிடையாது.
அதே போன்று இந்த விடயத்துக்கு இன்னொரு ஆதாரம் இருக்கிறது. புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தொட்டும் பதிவான ஒரு செய்தி. அதிலே அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு யுத்தத்திலே ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தோம். அவ்வாறு ஈடுபடுகின்ற நேரத்திலே எங்களுடைய உணர்வுகளை தீர்த்து கொள்வதற்காக வேண்டி எங்களோடு எந்த பெண்மணியும் இருக்கவில்லை. எங்களுடைய மனைவிமார்களை ஊரிலே விட்டு விட்டுத்தான் நாங்கள் யுத்தத்துக்கு வருவோம். அந்த நேரத்திலே நாங்கள் தனிமையிலே தான் இருப்போம். அப்ப நாங்கள் நபி அவரிடத்திலே கேட்டோம், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் ஆண்மையை இல்லாமல் செய்து கொள்ளட்டுமா என்று நபி அவரிடத்திலே கேட்ட நேரத்திலே நபி அவர்கள் அதை விட்டும் எங்களை தடுத்தார்கள் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இது மாதிரியான செய்திகளை பார்க்கிற நேரத்திலே ஆண்மையை இல்லாமல் செய்து கொள்வதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் அவ்வாறு செய்ய முற்பட்டவர்களை தடுத்திருப்பதையும் நாங்கள் பார்க்கலாம். இங்கே நபி அவர்கள் தடை செய்தது என்பது ஹராம் என்ற அடிப்படையில் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி அவருடைய தடையை இரண்டு அமைப்பிலே பார்க்கலாம். முதலாவது அமைப்பு என்னன்னு சொன்னா, நபி அவங்க ஏதாவது ஒன்றை தடுத்தால் ஹராம் என்ற அடிப்படையிலே தடுத்திருப்பார்கள் என்ற ஒரு அடிப்படை. அது இல்லாம இன்னொரு அமைப்பு இருக்கிறது, நபி அவர்கள் ஏதாவது ஒன்றை தடை செய்தால் தூய்மை என்ற அடிப்படையில ஒரு முஸ்லிம் அதை விட்டு விலகி இருப்பது சிறந்த என்ற அடிப்படையிலே நபி அவர்கள் சிலதை தடை செய்திருப்பார்கள். அப்ப நபி அவருடைய தடை இப்படி ரெண்டு வகைப்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க நபி அவர்கள் தடை செய்து ஹராம் என்ற அடிப்படையில் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை இப்னு ஹஜர் ரஹ்முல்லா அவர்கள் ஃபத்ஹுல் பாரி எனக்கூடிய நூலிலே தெளிவாக கூறியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் பார்க்க இருக்கின்ற மஸ்அலா என்னன்னு சொன்னால், திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு ஆண் எப்படியான குணாதிசயங்களை உடைய பெண்ணை தெரிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஒருவர் திருமணம் முடிக்கின்ற நேரத்திலே திருமணம் முடிக்கின்ற அந்த பெண்ணிடத்திலே சில பண்புகள் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படியான பண்புகளை கருத்தில் கொண்டு திருமணம் முடிப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே ஹதீஸ்களை எடுத்து பார்க்கிற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பண்புகளை சுட்டிக்காட்டி இப்படியான பண்புகளை உடைய பெண்களை நீங்கள் திருமணம் முடியுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே திருமணம் முடிக்கப்படுகின்ற பெண்ணிடத்திலே இருக்க வேண்டிய பண்புகளை பற்றி பார்ப்போம். அதில் முதலாவது பண்பு என்னன்னு சொன்னால், திருமணம் முடிக்கக்கூடிய பெண்மணி தக்வாவுடைய பெண்மணியாக இருக்க வேண்டும். தக்வா, அதே போன்று பேணுதல், அதே மாதிரி மார்க்க பற்று, இது மாதிரியான பண்புகளை உடைய பெண்மணியாக அந்த பெண்மணி இருக்க வேண்டும். உண்மையிலே இப்படியான பண்புகளை உடைய பெண்மணிதான் ஒரு ஆணுடைய குடும்ப வாழ்க்கை நீடித்து நிலைத்திருப்பதற்கு உதவியாக இருக்கும்.
தக்வா, மார்க்கப்பற்று, பேணுதல், இது மாதிரியான அம்சங்கள் இல்லாத ஒரு பெண்மணி திருமணம் முடிக்கப்படுகிற நேரத்துல வாழ்க்கையில பல்வேறுபட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் உண்டாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை திருமணம் முடிக்கின்ற நேரத்துல குடும்பத்திலே ஏதாவது பிரச்சனைகள் வருகிற நேரத்துல அந்த பெண்மணி குர்ஆன் சுன்னாவுக்கு அடிமைப்படக்கூடியவளாக, அடிபணியக்கூடியவளாக அவள் இருப்பாள். ஆண் எப்படி அடிபணிவானோ அதே போன்று அந்த பெண்மணியும் அடிபணியக்கூடியவளாக இருப்பாள். அப்ப அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் முடிக்கப்படுகின்ற அந்த பெண்மணியை பொறுத்த மட்டும் மார்க்கப்பட்டுள்ள பெண்மணியாக இருக்க வேண்டும், தக்வா உள்ள பெண்மணியாக இருக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய மனைவிமார்களை அல்ல நாங்கள் திருமணம் முடிக்க நாடுகின்ற பெண்களை தேடுகின்ற நேரத்தில் மார்க்கப்பட்டுள்ள பெண்களா என்பதை நாங்கள் விசாரித்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நாங்கள் விசாரணை செய்ய வேண்டும். அவர்கள் எப்படியான எந்த அளவுக்கு இபாதத்துகளில் ஈடுபாடுள்ளவர்களாக இருக்கிறார்கள், அதே மாதிரி குர்ஆன் ஓதுவதிலையும், அதே மாதிரி மார்க்க அடிப்படையிலே ஆடைகளை அணிவதிலையும், மார்க்க அடிப்படையிலே மக்களோடு பழகுகின்ற விடயங்கள், இது மாதிரியான விடயங்களை எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை நாங்கள் விசாரணை செய்ய வேண்டும். அவ்வாறு விசாரணை செய்து மார்க்கப்பட்டுள்ள ஒரு பெண்ணை தெரிவு செய்து முடிப்போம் என்று சொன்னால் அதன் மூலமாக அந்த ஆணுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஃபத்ஃபர் பிதாத்தித்தீன். ஒரு பெண்மணி திருமணம் முடிக்கப்படுகின்ற நோக்கங்களை பற்றி நபி அவர்கள் சொல்லும் போது அதுல ஒரு நோக்கமாக மார்க்கத்துக்காக வேண்டி ஒரு பெண்மணி திருமணம் முடிக்கப்படுகின்றாள் என்பதை நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை திருமணம் முடித்து நீ வெற்றியை பெற்றுக்கொள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், தரிபத் யதாக்க, உன்னுடைய கை மண்ணோடு சேர்ந்து கொள்ளட்டும் என்று சொல்கிறார்கள். இந்த உன்னுடைய கை மண்ணோடு சேர்ந்து கொள்ளட்டும் என்று சொன்னால் இது வறுமை உண்டாகும் என்பதை சுட்டிக்காட்டும் முகமாகத்தான் நபி அவர்கள் அதனை சொல்கிறார்கள். இதன் மூலம் நபி அவர்கள் துவாவை நாடுகிறார்கள். உண்மையிலே துவாவை நபி அவர்கள் நாடினாலும் கூட அது யதார்த்தத்தில் அந்த துவா அந்த திருமணம் முடிக்கின்ற, அதாவது மார்க்கப்பட்டுள்ள பெண் இல்லாத வேற பெண்களை முடிக்கின்ற ஆண்களை நபி அவர்கள் சபிக்கிறார்கள் என்று நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஏன்னா நபி அவர்கள் இங்க என்ன சொல்றாங்கன்னா, மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை பார்த்து திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். அது இல்லாமல் அழகுக்காக வேண்டி, குடும்ப அந்தஸ்துக்காக வேண்டி, அல்லது பணத்துக்காக வேண்டி இது மாதிரியான நோக்கங்களை நாங்கள் திருமணம் முடிப்போம்னு சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையாக அமைந்து விட மாட்டாது. காரணம், அவைகள் திருமண வாழ்க்கையின் போது இல்லாமல் போகிற நேரத்தில் பல பிரச்சனைகள் உண்டாகும். அல்ல இப்படியான நோக்கங்களை திருமணம் முடிக்கின்ற நேரத்தில் மார்க்கம் என்று வருகிற நேரத்தில் பல சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை உண்டாகும். அதனால ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், மார்க்கப்பட்டுள்ள பெண்களை பார்த்து திருமணம் முடித்து வெற்றியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களோட கை மண்ணோடு சேர்ந்து விடும், வறுமையின் பால் நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்றது நபி அவர்கள் இதில் எங்களுக்கு சொல்கிறார்கள். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முதலாவதாக நாங்கள் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க நாடினால் அந்த பெண்ணிடத்திலே மார்க்கப்பற்று இருக்கிறதா, பேணுதல் இருக்கிறதா, அதே மாதிரி தக்குவா இருக்கிறதா என்பதை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இது முதலாவது அம்சமாக இருக்கின்றது. இரண்டாவது என்னன்னு சொன்னால், யாரை நாங்கள் திருமணம் முடிக்க நாடுகிறோமோ அந்த பெண்ணை பொறுத்த மட்டிலே அதிகமாக பிள்ளைகளை பெற்றுத்தரக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும். இதுவும் ஒரு திருமணம் முடிக்கப்படுகின்ற பெண்ணிடத்தில் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு அம்சம். யாரை நாங்கள் திருமணம் முடிக்கிறோமோ அந்த பெண் அதிகமாக பிள்ளைகளை பெற்றுத்தரக்கூடிய பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படியான பெண்களை பார்த்துத்தான் நாங்கள் திருமணம் முடிக்க வேண்டும். மலட்டுத்தனமான பெண்கள் அல்லது பிள்ளைகளை பெற்றெடுக்க முடியாத பலவீனப்பட்ட பெண்கள், இப்படியான பெண்களை நாங்கள் தெரிவு செய்யக்கூடாது. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாக்கல் இப்னு யஸார் ரலியல்லாஹு அவருடைய ஹதீஸிலையும் அனஸ் ரலியல்லாஹு அவருடைய ஹதீஸிலையும் தெளிவாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். திருமணம் முடிப்பதாக இருந்தால் அதிகமாக பிள்ளைகளை பெற்றுத் தரக்கூடிய பெண்களை பார்த்து திருமணம் முடியுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை நாங்கள் எப்படி கண்டுகொள்வதென்று சொன்னால், நாங்கள் எந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறோமோ அந்த பெண்ணுடைய குடும்பத்தினரை பார்க்கிற நேரத்தில் எங்களை புரிந்து கொள்ளலாம். அந்த பெண்ணுடைய தாய் அதிகமாக பிள்ளைகளை பெற்ற தாயாக இருப்பார், அல்ல அந்த பெண்ணுடைய குடும்பத்திலே உள்ள பெண்களை பார்க்கிற நேரத்திலே அதிகமாக பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய பெண்களாக இருப்பார்கள். இப்படியான குடும்பத்தில் பார்த்து அதிகமாக பிள்ளைகளை பெற்றுத்தரக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து திருமணம் முடிப்பதும் மார்க்கத்திலே ஒரு விரும்பத்தக்க ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் முடிக்கப்படுகின்ற பெண்ணிடத்திலே இருக்கப்பட வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு பண்பு என்னன்னு சொன்னால், தன்னுடைய கணவனோடு இரக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய பெண்மணியாக அந்த பெண்மணி இருக்க வேண்டும். யாரை நாங்கள் திருமணம் முடிப்பதற்கு தெரிவு செய்கிறோமோ அந்த பெண்மணி கணவனை மதிக்கக்கூடியவளாக, கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவளாக, கணவன் ஏதாவது ஒன்றை கட்டளையிட்டால் அதை எடுத்து நடக்கக்கூடியவளாக, கணவன் ஏதாவது ஒன்றை வெறுத்தால் அந்த வெறுக்கக்கூடியதை செய்யாதவளாக அந்த பெண்மணி இருக்க வேண்டும். இதை நாங்கள் எப்படி கண்டுகொள்வதுன்னு சொன்னால், அந்த பெண்ணுடைய குடும்பத்தை பார்க்கிற நேரத்தில் விளங்கிக் கொள்ளலாம். அந்த பெண்ணுடைய குடும்பத்தில் உள்ள பெண்கள் எப்படி தங்களுடைய கணவன்மார்களோடு நடந்து கொள்கிறாள் என்பதை பார்க்கிற நேரத்தில் எங்களுக்கு அதை கண்டுகொள்ளலாம். இந்த பெண்மணி இப்படித்தான் இருப்பான்றதை எங்களுக்கு தீர்மானித்துக் கொள்ளலாம். அந்த பெண்ணுடைய தாயை பார்க்கலாம். அந்த தாய் கணவனுக்கு கட்டுப்படுகின்ற விடயத்தில் எவ்வாறு இருக்கிறார் என்பதை தாயை பார்க்கிற நேரத்தில் எங்களை புரிந்து கொள்ளலாம்.
அதே மாதிரி அந்த பெண்மணியுடைய சகோதரிகள் திருமணம் முடித்திருப்பாங்கன்னு சொன்னால் அவங்க எப்படி கணவன்மாரு கட்டுப்படுகிற விடயத்தில் நடந்து கொள்கிறாங்க என்பதை பார்க்கலாம். சில குடும்பங்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள் கணவனை மீறி போகாதவர்களாக இருப்பார்கள். கணவன் எதை சொல்கிறாரோ அதை அப்படியே கேட்டு நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கணவனுடைய அனுமதி இல்லாமல் எதையும் செய்ய மாட்டாங்க. இப்படியான குடும்பத்திலே பார்த்து ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிற நேரத்தில் அந்த பெண்மணியும் தாயை போன்றுதான் இருப்பாள், சகோதரியை போன்றுதான் இருப்பாள், சாட்சியை போன்று மாமியை போன்றுதான் அவள் இருப்பாள். அப்படியான பெண்களை திருமணம் முடிக்கலாம். அது இல்லாம வேற சில குடும்பங்களை எடுத்து பார்க்கிற நேரத்தில் அந்த பெண்கள் கணவனுக்கு அடங்காதவர்களாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு அடங்கக்கூடிய ஒரு நிலைமையிலே சில குடும்பங்களிலே பெண்கள் இருப்பாங்க. கணவன் சொல்வதை எதையும் கேட்க மாட்டாங்க, அவங்க நினைத்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. இப்படியான குடும்பங்களை நாங்கள் போய் பெண் எடுப்போம்னு சொன்னால் அந்த பெண்மணியும் அவங்களோட குடும்பத்துள்ள பெண்களை போன்றுதான் இருப்பாங்க. அப்ப எங்களுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்க மாட்டாங்க. அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு பெண்ணை நாங்கள் தீர்மானிக்கிற நேரத்துல அந்த குடும்பத்தை பார்க்கணும். அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள் எப்படி தங்களுடைய கணவன்மார்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்கள், தங்களுடைய தந்தைகளுக்கு எப்படி கட்டுப்பட்டு நடக்கிறாங்க, தங்களுடைய சகோதரர்கள் ஏதாவது ஒன்று சொன்னா அதுக்கு எப்படி கட்டுப்பட்டு நடக்கிறாங்கன்றத பார்த்தோம்னு சொன்னால் அது அப்படியான கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழல்ல அந்த பெண்மணி இருப்பாங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணை நாங்க திருமணம் முடிப்போம்னா நிச்சயமாக திருமணத்துக்கு பிறகு நாங்க சொல்றதை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு நிலையில அந்த பெண்மணி இருப்பா என்றதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகள்ல திருமணம் தொடர்பான இன்னும் சில சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. அவைகள் சம்பந்தப்பட்ட விளக்கங்களை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.